இந்த வருஷம் பொங்கலுக்கு சுந்தர் சி இயக்கத்தில் விஷால், சந்தானம், ஆர்யா, அஞ்சலி, வரலட்சுமி மற்றும் நட்சத்திர பட்டாளமே இணைஞ்சு நடிச்சிருக்க madhagaja raja எனும் திரைப்படம் வெளியாகி ரசிகர்களுக்கிடையே ஒரு பெரிய வரவேற்பு பெற்று பெரிய வசூலை வாரி குவிச்சிச்சு. இந்த படம் கிட்டத்தட்ட 12 வருஷங்களுக்கு நிதி பிரச்சனையால் முடங்கி கிடந்தது. 12 வருஷங்களுக்கு பிறகு ஒரு படம் வெளியாகி உயிர் போட அந்த படம் வெற்றி அடைஞ்சது தமிழ் சினிமா வரலாற்றிலே இதுதான் முதன்முறை. இதற்கு முன்னாடி விஜய் சேதுபதி நடிப்பில் எடக்கு என்ற திரைப்படம் தாமதமாக வெளியாகி தோல்வியை தழுவியது. பிரபுதேவா நடித்த பகீரா திரைப்படம் வெளியாகி அதுவும் தோல்வி அடைஞ்சது. இது போன்று நிறைய படங்கள் தோல்வியை தழுவிய போதிலும் madhagaja raja திரைப்படம் மட்டும் வெளியாகி மாபெரும் வெற்றி அடைஞ்சது ஒரு வரலாறு தான் என்பதை யாராலையும் மறுக்க முடியாது. இந்த படம் தமிழ் சினிமாவில் நீண்ட காலமாக வெளியாக முடியாமல் முடங்கியிருக்கும் நிறைய படங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. அப்படி திரைக்கு வராமல் முடங்கி கிடக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான படங்களை பற்றி இங்கே பார்ப்போம். கௌதம் மேனன் இயக்கத்தில் விக்ரம் நடிச்சு உருவான படம் dhruva natchathiram. இந்த படத்திற்கு ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைச்சிருக்காரு. கௌதம் மேனன் இந்த படத்தை இயக்கியும் தயாரிச்சும் இருக்காரு. இந்த படம் மீது ரசிகர்களுக்கு மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்த நிலையில சில நிதி பிரச்சனைகளால இந்த படம் வெளியாகாமலே சென்று விட்டது. சரி, கௌதம் மேனனுக்கு பிரச்சனை இந்த படத்தோட முடியல. ஆமா, இவர் தயாரிச்ச இன்னொரு படமான நரகாசுரனை தொடர்ந்தது. இந்த படத்தை துருவங்கள் 16ன்ற மாபெரும் வெற்றி படத்தை இயக்கிய கார்த்திக் நரேன் இயக்கியிருந்தாரு. இந்த படத்துல அரவிந்த் சாமி, ஆத்மிகா, ஸ்ரேயா சரண் உள்ளிட்ட நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. துருவங்கள் 16க்கு அப்புறம் கார்த்திக் நரேன் நடித்த இந்த நரகாசுரன் எப்படி இருக்கும்ன்ட்டு எதிர்பார்த்து காத்திருக்கும் ரசிகர்களுக்கு இந்த படம் வெளியாகாம பெரிய ஏமாற்றத்தை தந்தது. சீனு ராமசாமி இயக்கத்தில் விஜய் சேதுபதி, விஷ்ணு விஷால், நந்திதா உள்ளிட்டோர் இணைஞ்சு நடித்த இடம் பொருள் ஏவல் திரைப்படம் படப்பிடிப்பு முடிந்து 10 வருடங்கள் ஆகிறது. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காரு. பாடல்கள் சிறப்பாக உள்ளது என்று விமர்சனங்கள் வந்த போதும் இந்த திரைப்படம் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இல்லாமலே போயிருக்கு. அடுத்ததா இந்த வரிசையில தளபதியை வச்சு கோட் படத்தை இயக்கிய வெங்கட் பிரபு இயக்கிய இன்னொரு படமான பார்ட்டி. மிர்ச்சி சிவா, ஜெய், சத்யராஜ் போன்ற முன்னணி நடிகர்கள் நடித்த இந்த படம் வெளியாகி ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக அமையும்னு எதிர்பார்க்கப்பட்டது. பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா என பார்ட்டி சொல்லி நடிகர் விஜயே பார்ட்டி ஆரம்பிச்சிட்டார். ஆனால் இன்னும் இந்த பார்ட்டி வெளியாகாம தவிச்சு கொண்டிருக்கு. இந்த வரிசையில் அடுத்ததா நாம பார்க்க போற படம் சந்தானம், வைபவி நடித்த சர்வர் சுந்தரம். இந்த படம் நாகேஷ் நடித்த சர்வர் சுந்தரம் படத்தோட ரீமேக் நிறைய பேர் நினைச்சாங்க. ஆனால் இந்த படம் ட்ரைலர் வெளியானதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது இது வேற கதை அது வேற கதை அப்படின்னு தெளிவாக புரிஞ்சுது. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருந்தாரு. இந்த படம் இது வரைக்கும் ரிலீஸ் ஆகலை. இன்னைக்கு madhagaja raja வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் சந்தானம். இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆனால் அதே மாதிரி ஒரு பெரிய வெற்றி லாபம் பெறும்னு நம்பலாம். எப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வரிசையில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் ஈரம் அறிவழகன் இயக்கத்தில் அருள் விஜய் நடிப்பில் உருவான பார்டர் அப்படின்ற திரைப்படம். இந்த படத்துக்கு சாம் சிஎஸ் மியூசிக் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு ஆர்மி ஆஃபீஸருக்கும் பயங்கரவாத அமைப்புகளுக்கும் நடக்கிற சண்டை அடிப்படையாக வச்சு தான் இந்த படம் உருவாகியிருக்கு. இதே மாதிரி ஒரு கதைக்களத்தை கொண்டு தான் சமீபத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் அமரன் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாபெரும் வெற்றி அடைஞ்சது. ஒருவேளை அமரன் திரைப்படத்திற்கு முன்னாடியே இந்த படம் ரிலீஸ் ஆகியிருந்தா ஒரு மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கும். ஆனால் காலம் அருண் விஜயின் உழைப்பிற்கு கை கொடுக்காம சென்று விட்டது. இந்த படம் இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் ஆகாம முடங்கியிருக்கு. சரி, அந்த படம் தான் முடங்கிடுச்சு அப்படின்ட்டு பார்த்தா அருள் விஜயனோட இன்னொரு படமும் முடங்கி தான் இருக்கு. அது என்ன அப்படின்னா அருண் விஜயும் விஜய் ஆண்டனியும் இணைஞ்சு நடித்த அக்னி சிறகுகள் படம். இந்த படத்தை நவீன் இயக்கியிருந்தாரு. நடராஜன் என்பவர் இசையமைச்சிருந்தாரு. இவங்க ரெண்டு பேரோட காம்போ ஸ்க்ரீன்ல எப்படி இருக்கும்ன்ட்டு பார்க்கலான்னு பார்த்தா இந்த படம் இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் ஆகாமலே மாட்டிக்கிச்சு. ஹெச் வினோத் இயக்கத்தில் நட்டி நடிப்பில் மாபெரும் வெற்றி திரைப்படம் சதுரங்க வேட்டையாக அமைஞ்சிருந்தது. ஆனால் அதே படத்தின் பெயரில் சதுரங்க வேட்டை 2ன்னு ஒரு படம் உருவாகியது. அந்த படத்தில் அரவிந்த் சாமி மற்றும் த்ரிஷா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படமும் இது வரைக்கும் ரிலீஸ் ஆகவே இல்லை. இது மட்டும் இல்லாமல் விமல் நடித்த இரண்டாவது படம் விக்னேஷ் சிவன் இயக்கிய லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி உள்ளிட்ட திரைப்படங்கள் படப்பிடிப்பு முடிந்தும் ரிலீஸ் ஆகாமலே இருக்கு. இப்படி தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்கள் படப்பிடிப்பு முடிந்தும் ரிலீஸுக்கு தயாராக உள்ள நிலையில ரிலீஸ் ஆகாமலே முடங்கியிருக்கு. இதனால 500 கோடிகளுக்கும் மேலே இழப்பை சந்திச்சிருக்கு தமிழ் சினிமா. இந்த படங்கள் வெளியாகி தமிழ் சினிமா தப்பிக்குமா அப்படின்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த படங்களில் எந்த படம் ரிலீஸ் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.